Neduntheevu கடலில் கைது செய்யப்பட்ட எட்டு தமிழக மீனவர்களுக்கும் விளக்கமறியல் நீடிப்பு. சுமந்திரன் நாடாளுமன்றம் செல்வதற்கு விரைவில் புதிய நகர்வு. இபிடிபியின் முன்னாள் எம்பி திலீபன் கைதாகி பிணையில் விடுதலை. வெளிநாட்டில் உள்ளவர்களால் மஹிந்தவுக்கு அச்சுறுத்தல், ராஜபக்ஷ தரப்பின் முக்கிய அறிவிப்பு. ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சர்ச்சையாகிய வார்த்தை மோதல், டக்ளஸ் பதிலடி. தனியார் உயர்கல்வி நிறுவனங்கள் தொடர்பில் அரசாங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கை. இந்திய எண்ணெய் குழாய் திட்டம், அரசாங்கம் விளக்கம். எம்பி பதவியை பறிகொடுக்கும் தருவாயில் முன்னாள் சபாநாயகர். இரண்டு திட்ட கடன் வசதிகளை பெற ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன் இலங்கை பேச்சு. பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு வேலை திட்டம், போலீஸ் ஊடக பேச்சாளர் அறிவிப்பு. முதலாம் கட்ட வாகன இறக்குமதிக்கு வரையறை விதித்தது அரசாங்கம். வவுனியா இலுப்பை குளத்தில் மரம் நடுகை. நெடுந்தீவு கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கடந்த எட்டாம் திகதி கைது செய்யப்பட்ட எட்டு தமிழக கடற்தொழிலாளர்களுக்கும் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலை நீடித்து ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த எட்டாம் தேதி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட கடற்தொழிலாளர்களின் வழக்கு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஊர்காவல்துறை நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது கைது செய்யப்பட்ட எட்டு கடற்தொழிலாளர்களும் சிறைச்சாலை அதிகாரிகளால் ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். அதனை அடுத்து அவர்களை எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்றின் பதில் நீதவான் சாலினி ஜெயபாலச்சந்திரன் உத்தரவிட்டுள்ளார். தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கத்தை தேசிய பட்டியலினூடாக தெரிவு செய்தமையானது சுமந்திரனை நாடாளுமன்றத்துக்கு அனுப்புவதற்கான தந்திரோபாயமாக இருக்கும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் மதன் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றின் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய பட்டியலுக்கான பெயர் பட்டியல் உறுப்பினர்களை முன்னதாகவே கொடுக்காதது சுமந்திரனை நாடாளுமன்றத்துக்கு அனுப்புவதற்கான உத்தியாக கூட இருக்கலாம். தற்பொழுது தெரிவு செய்யப்பட்டிருக்கும் சத்தியலிங்கம் நடுநிலையானவர் அல்ல, அவர் ஒரு குழு சார்ந்து செயற்படக்கூடியவர். சுமந்திரன் மீதான வெறுப்பே தமிழரசு கட்சியின் பின்னடைவிற்கான காரணம். தாம் நினைக்கின்ற விடயங்களை எடுத்து நடத்தக்கூடிய விடயங்களில் சுமந்திரன் வல்லவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சம்பந்தனின் பதவியையும் அவரின் வயது மூப்பையும் அவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டதாகவும் சுட்டிக்காட்டினார். வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கு திலீபன் நிதி மோசடி குற்றப்பிரிவு போலீசாரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் அவரது பிரத்யேக செயலாளரும் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காசோலை நிதி மோசடி தொடர்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபனின் பிரத்யேக செயலாளரை நேற்றைய தினம் மாலை மாவட்ட நிதி மோசடி குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்தனர். இதனை அடுத்து அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கு திலீபன் இன்றைய தினம் காலை கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறித்த இருவரையும் நிதி மோசடி குற்றப்பிரிவு போலீசார் நீதிமன்றில் முற்படுத்திய நிலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபன் மற்றும் அவரது பிரத்யேக செயலாளர் ஆகிய இருவரும் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
என்று முகநூல் போராளிகள்ல இருந்து சில ஊடகங்கள்ல இருந்து பல செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. நான் பண மோசடி செய்ததாகவும் அதால் கைது செய்யப்பட்டதாகவும். ஆனால் உண்மையான விடயம், நான் அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கின்ற பொழுது எங்களோட அலுவலகத்துக்கு பலர் த பல தேவைகள் கருதி வாரது வழமை. அந்த தேவைகளுக்கு ஏற்ப அரசாங்க அதிகாரிகளுக்கு நாங்கள் சிபார்சுகளை இதுக்கு இன்ன விடயத்தை கருத்தில் கொண்டு இவர்களுக்கு ஏதுவான நடவடிக்கையை எடுத்து கொடுங்க என்று அனுப்புறதும் வழமை. ஆனால் சில முகவர்களாக செயற்பட்ட சிலர் எனது பெயரை பயன்படுத்தி பணங்களை பெற்று அதில் ஒரு கட்டம்தான் இன்றைக்கு இந்த பிரச்சனை, நீதிமன்ற பிரச்சனை. அப்போ என்னுடைய அலுவலகத்துக்கு வந்தவரிடம் பணத்தை பெற்றதால் அந்த அலுவலகத்துக்கு அந்த நேரம் பொறுப்பாக இருந்தபடியா நான் இன்று நீதிமன்றத்துக்கு போய் நீதவான் முன்னிலையில் எங்களோட வழக்கறிஞர்கள் ஊடாக எனது நியாயத்தை முன்வைத்திருக்கிறேன். அப்போ என்னுடைய அலுவலகத்தில் நடந்த பிரச்சனை என்பதால் அந்த பிரச்சனையை நானே பொறுப்படுத்தியிருக்கிறேன். மற்றபடி அந்த பணம் எனது வங்கி இலக்கத்துக்கோ அல்லது நான் கை நீட்டியோ நான் பெற்றுக்கொள்ளவில்லை. இது என்னில் பல காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்களால் இந்த இப்போ நிமிஷத்துக்கு நிமிஷம் பல கட்டுக்கதைகள் கட்டப்பட்டு வருகின்றன. ஆனால் நான் பாராளுமன்ற உறுப்பினராகவும் வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக இருந்த நேரம் நான் இப்படி காணி மாஃபியா வேலை நான் செய்ய இல்லை. மாறாக காணிகளை மக்களுக்கு நான் வழங்கியிருக்கிறேன் அரசு அதிகாரிகளோட துணையோடு. அதுவும் அடிமட்ட, அதாவது மிக மிக வறுமை கோட்டில் உள்ள மக்களுக்காகத்தான் இந்த காணிகளை வழங்கியிருக்கு. இன்றைக்கு நான் பேரை குறிப்பிட விரும்ப இல்லை. ஆனால் வருங்காலத்தில் நான் அவர்களுக்கு எதிராக நானும் நீதிமன்றம் ஊடாக நியாயத்தை பெற்றுக்கொள்ள இருக்கிறேன். வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரபல பிரபல பிரபல்யமானவர்கள் இன்றைக்கு ஓமந்தை பர்ணட்டங்களில் காணிகள் பிடிக்கப்பட்டிருக்கு. அதே போல் மன்னார் வீதியில் நாலாங்கட்டை அந்த பகுதியில் கூட காணிகள் பிடிக்கப்பட்டிருக்கு. அரச காணிகளை பிடிச்சு கள்ளமாக உறுதிகள், அந்த உறுதிகளை எழுதுகிற சிலர் கூட காணிகளை பிடிச்சிருக்கிற சூழ்நிலை இருக்கு. அப்போ அந்த காணிகளை நான் அடாத்தாக எடுத்து மக்களுக்கு பகிர்ந்தளிச்சிருக்கிறேன். அந்த காழ்ப்புணர்ச்சியில கூட இன்றைக்கு ஒரு பெரிய குழுவாக ஒன்றிணைந்து என்ன எனக்கு கரிபூசல் வேலை நடந்து கொண்டுதான் இருக்கு. திருச்சியில வீடு இருக்கு, பல கல்குவாரிகள் எனது பேரில் இயங்குது, ஜேசிபி ஓடுது, பல வாகனங்கள் ஓடுது, இந்த குடும்பமே வெளிநாட்டில் இருக்குது, நான் மட்டும்தான் இலங்கையில் இருக்கிறேன், கொழும்புல பத்து வீடு இருக்கு. இப்படி பல கட்டுக்கதைகள் கட்டப்பட்டு தொடர்ந்து அது சம்பந்தமான செய்திகளும் வருது. நான் சொல்றேன், இந்த ஊடக ஊடகம் என்ற போர்வையில் முகநூல்களில் வீரம் பேசக்கூடியவர்கள். அப்போ அவர்களுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த நேரம்தான் அந்த நிகழ்நிலை சட்டம் உருவாயினது. அப்போ அந்த சட்டத்தை மையமாக கொண்டு நானும் வழக்குகளை தொடர இருக்கிறேன். இனி நாங்களும் பொறுக்க இயலாத கட்டமாக இருக்கு. அதே நேரத்தில் நாங்கள் இன்றைக்கு என்னோடு பல இளைஞர்கள், பல ஆதரவாளர்கள் ஒன்றிணைந்து நாங்கள் இந்த வன்னியில ஒரு புதிய ஒரு சக்தியாக உருவெடுக்கிற நேரம் ஆரம்பத்திலேயே எங்களை தட்டி ஒரு முடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நிலவுது. ஆனால் இன்றைக்கு அப்படியான கூட்டம் இல்லை. எங்களோட பல கல்விமான்கள், பல அரசு உத்தியோகத்தர்கள், இப்படி பலர் இணைஞ்சு நாங்கள் இன்றைக்கு ஒரு புது சக்தியாக உருவெடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. நான் நேற்றைய தினம் கூட கொழும்புல விரைவில் நான் அது சம்பந்தமான அறிவித்தலெல்லாம் விடுறதுக்கு இருக்கிறேன். அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் கூட விரைவாக நடந்தேறியது நேற்று. அப்போ அந்த நேரம் தான் போலீஸார்கிட்ட இருந்து ஒரு அழைப்பு வந்தது. இப்படியான ஒரு பிரச்சனை, உங்களோட அலுவலகத்தில் இருக்கிற நேரம் ஒருவரால் பணம் பரிமாறப்பட்டிருக்கு, உடனடியாக வாங்கன்னு சொல்லி. அந்த அடிப்படையில் தான் நான் நீதிமன்றம் வரைக்கும் இன்றைக்கு போய் வந்திருக்கிறேன். ஆனால் என்னென்னமோ எழுதப்படுது. இன்றைக்கு நான் இருக்கக்கூடிய வீடு கூட நான் இந்த மாதம் அந்த வீட்டை விட்டு எழும்பக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கு. ஏன்டா அந்த வீடை எம்பி இல்லை, இனி என்னென்று இவர் இந்த வீட்டில் இருக்க போகிறார், ஆ அப்படியான சூழ்நிலை. அதனால் நான் இன்னும் இன்னொரு வீடு பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். என்ற மேலே சுமத்தப்பட்ட இந்த சொத்து சேர்ப்பு அது இது இப்படியானதுகளை நிரூபித்தால் உண்மையாக நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்பேன், இல்லாட்டி இந்த அரசியலில் இருந்து கூட நான் ஒதுங்கி கொள்ளுவேன். ஆனால் எனக்கு கடந்த காலத்தில் விழுந்தது மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது வாக்கு. ஆனால் திலீபன் ஆதரவாளர் என்ற போர்வையில் என்னை வச்சு எனது பேரை வச்சு கொண்டு ப பல மோசடிகளை செய்தது ஆயிரக்கணக்கு. இன்றைக்கு நான் நினைக்கிறேன் ஒன்று தான் இப்போ வந்திருக்கு. இன்னும் காலப்போக்கில் எத்தனை வருதோ தெரியல. ஆனால் சகலதுக்கு நான் நேர்மையான முறையில் நீதிமன்றம் ஊடாக அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்றதுக்கு காத்திருக்கிறேன். அதே போல் நான் வன்னி மக்கள் இந்த முறை கணிசமான வாக்களை எமக்கு அளித்திருந்தாலும், ஆனால் அந்த மக்கள் அன்னைக்கு எனக்கு உண்மையிலேயே ஒரு பரிதாபமான சூழ்நிலை தான் ஏற்படுது. நாங்கள் காணியற்ற மக்களுக்கு காணி வழங்கணும் என்ற நோக்கில் எங்களோட அரசியல் பயணத்தை தொடங்கினோம். ஆனால் சிலர் மக்களுக்கு சேவை செய்கிறோம் என்ற பேரில் சாராயங்களையும் அதுகளையும் கொடுத்து அடிமை அடிமைப்படுத்தி அந்த வாக்களை அபகரித்து தான் இன்றைக்கு இந்த நிலைமை வவுனியா மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கு. ஆனால் இன்றைக்கு தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையானவர்கள் இந்த வன்னியில் இருக்கக்கூடியவர்களை நான் நினைக்கிறேன் ஒரு சிலரை தவிர மிச்ச இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எப்படியான வகையில் எங்களோட வன்னிக்கு சேவை ஆற்ற போகிறார்கள்ன்றது ஒரு கேள்விக்குறிதான். அதே நேரம் ஊடக ரீதியாக நான் மீண்டும் சொல்லிக்கொள்கிறேன், எனது பெயரை பயன்படுத்தி பல மோசடி வேலைகள் நடந்திருக்கு. அது எனது பெயரை பயன்படுத்தியதுக்காகவும் அல்லது எனது அலுவலகத்தில் வச்சு அந்த பிரச்சனை நடந்ததுக்காகவும் நான் சில பிரச்சனைகளுக்காக முகம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. என்ன பிரச்சனை வந்தாலும் நான் நீதிமன்றம் ஊடாக அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்றதுக்கு தயார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு எதிராக டயஸ்போராக்கள் செயற்பட்டு வருவதாகவும் வெளிநாடுகளில் இருக்கும் பிரிவினைவாத கொள்கையுடையவர்களினால் அவருக்கு அச்சுறுத்தல் உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக தெரிவித்திருக்கின்றார். ராஜபக்சர்களை பழிவாங்குகின்ற வகையில் தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு முறையற்ற வகையில் குறைக்கப்பட்டுள்ளது. முப்பது வருட யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் கோட்டாபாய ராஜபக்ஷ ஆகியோர் கடுமையான தீர்மானங்களை எடுத்தனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ முப்பது வருட கால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு உறுதியான தீர்மானத்தை எடுத்ததால் தான் இந்த நாட்டில் ஜனநாயகம் இன்றும் நடைமுறையில் உள்ளது என்பதை அனைவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அத்துடன் மக்கள் விடுதலை முன்னணி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு சென்று தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வெற்றி பெற முடிந்தது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் பரிந்துரைகளை முன்வைத்துள்ள குழுவின் அறிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது. ராஜபக்சர்களை பழிவாங்கும் நோக்கத்தில்தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்ட இராணுவ பாதுகாப்பை முழுமையாக நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
Ranil Wickremesinghe, Maithripala Sirisena ஆகியோரின் பாதுகாப்பு உறுதிப்பாட்டுடன் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பை ஒப்பிட முடியாது. டயஸ்போராக்களும் பிரிவினைவாத கொள்கையுடையவர்களும் இன்றும் ராஜபக்சர்களுக்கு எதிராகவே செயற்படுகின்றார்கள் என்பதை அரசாங்கம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள ராணுவ பாதுகாப்பை நீக்குவது தொடர்பில் எடுத்துள்ள தீர்மானத்தை அரசாங்கம் மீள்பரிசீலனை செய்ய வேண்டும். செலவுகளை குறைப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டு முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை பலவீனப்படுத்த வேண்டாம் என்று குறிப்பிட்டுள்ளார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நான் இருந்திருந்தால் அரசு அதிகாரிகளை கேலி செய்யும் முகமாக கருத்து தெரிவித்தவரை சபையில் மன்னிப்பு கோர வைத்திருப்பேன் என முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இந்த விடயத்தினை கூறியிருக்கின்றார். அண்மையில் நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் செயற்பாடு குறித்து ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், அரசு அதிகாரிகளை கேலி செய்யும் முகமாக கருத்து தெரிவித்து குறித்த நாடாளுமன்ற உறுப்பினரை ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நான் இருந்திருந்தால் வெளியேற்றியிருப்பேன். ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எழுப்பப்பட்ட கேள்விகளின் முறை பிழையானது, நடந்து கொண்ட முறையும் பிழையானது. அதனை கூட்டத்தை தலைமை தாங்கியவர்கள் உரிய முறையில் நெறிப்படுத்தவில்லை அல்லது ஏதாவது உள்நோக்கத்துடன் அவர்களும் அதற்கு துணை போனார்களோ தெரியாது. சில வேளைகளில் அவர்களுக்கு அனுபவம் இல்லாதவையும் காரணமாக இருக்கலாம். இங்கு கல்வி தகமை என்பதை விட அனுபவமும் மக்கள் நலன் சார்ந்த சிந்தனை உடையவர்களுமே தேவை. அன்றைய கூட்டத்தில் நடைபெற்ற சம்பவம் தொடர்பில் ஒரு மூத்த அதிகாரியுடன் பேசிய போது அவர் எனக்கு சில விடயங்களை கூறினார். எந்த இடத்திலும் தாங்கள் பயப்படவில்லை எனவும் அமைதியை கடைபிடித்தோம் என்றும் அவர் தெரிவித்திருந்தார் என்றும் டக்ளஸ் விளக்கம் அளித்தார். நாட்டிலுள்ள மோசடியான தனியார் கல்வி நிலையங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பதற்கான சட்ட கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் இணைந்த நிறுவனங்களின் ஆசிய ஆசிரியர் அபிவிருத்தி நிலையம், தேசிய கல்வி ஆணைக்குழு மற்றும் அரசு சார்பற்ற உயர்கல்வி பிரிவு ஆகியவற்றின் அதிகாரிகளுடன் நடத்திய கலந்துரையாடலின் போதே பிரதமர் இதனை கூறியுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த பிரதமர், மக்கள் கோரும் கல்வி சீர்திருத்தங்களுக்கு அப்பால் விரிவான விளக்கம் ஒன்றை மேற்கொள்ள வேண்டியது அவசியமானது. கல்வி தொடர்பான விரிவான விளக்கத்தை மக்கள் கோருகின்றனர். மேலும் பாடசாலைகளுக்கு இடையில் நிலவும் இடைவெளியை நீக்கி தனியார் பட்டப்படிப்பு நிறுவனங்களை ஒழுங்குபடுத்துவதற்கான முறையான வேலை திட்டம் தேவை. கா வி பி கன்னங்கரவின் கல்வி சீர்திருத்தத்துடன் ஏற்பட்ட கல்வி புரட்சிக்கு அப்பால் விரிவான கல்வி மாற்றம் ஒன்று தேவைப்படுகின்றது. அதனை நிறைவேற்றுவதற்கு தற்போதைய அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் இருக்கின்றது என்றார்.
ஜனாதிபதி நிதியில் இருந்து பணம் பெற்ற அரசியல்வாதிகள் பற்றிய விடயங்கள் பேசுபொருளாகிய நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் தனது ஆட்சி காலத்தில் ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து பணம் வழங்கப்பட்ட விதம் குறித்து விளக்கமளித்தே ரணில் விக்ரமசிங்கவால் இது வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டின் இறுதிக்குள் அனைத்து விண்ணப்பங்களுக்கும் பணம் செலுத்தப்பட்டது. அதற்காக ஆயிரத்து ஐநூற்று பதினைந்து மில்லியன் ரூபாவும், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் எண்ணூற்று முப்பத்து ஒன்பது மில்லியன் ரூபாவும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் வரையிலான காலப்பகுதியில் நோயாளர்களுக்கான மருத்துவ உதவியாக சுமார் நானூற்று ஐம்பது மில்லியன் ரூபாவும் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் பிரதிநிதிகள் தனிப்பட்ட ரீதியில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்த போதிலும் ஒரு கோரிக்கையை தவிர ஏனைய அனைத்து கோரிக்கைகளுக்கும் ஜனாதிபதி நிதியத்தின் பொது நடைமுறைகளை பின்பற்றி பத்து லட்சம் ரூபாவிற்கும் அதிகமான நிதி உதவி வழங்கப்படவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி வரை ஜனாதிபதி நிதியத்தில் வைக்கப்பட்டிருந்த ஏழாயிரம் மில்லியன் ரூபாவை பல்வேறு கொடுப்பனவுகள் இருந்த போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை பதினோராயிரம் மில்லியன் ரூபாவை தாண்டிய மீதியை பேணுவதற்கு தாம் நடவடிக்கை எடுத்துள்ளார் என்றும் தெரிவித்துள்ளது. இதேவேளை கடந்த பதினோரு மாதங்களில் தனது பாதுகாப்பு செலவுகளுக்காக எண்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளில் உண்மை இல்லை எனவும் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையில் எண்ணெய் குழாய் அமைப்பது குறித்து எவ்வித இணக்கப்பாடும் எட்டப்படவில்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், இந்திய எண்ணெய் குழாய் தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. எனினும் அது தொடர்பில் எவ்வித இணக்கப்பாடும் எட்டப்படவில்லை. இந்தியா ஒப்பந்தம் செய்துள்ளதாக உருவாகும் செய்திகள் முற்றிலும் பொய்யானது என்றார். மேலும் இந்திய, இலங்கை மற்றும் ஐக்கிய அரபு ராஜ்யம் ஆகிய நாடுகளுக்கிடையில் தற்பொழுது முன்மொழியப்பட்டுள்ள எண்ணெய் குழாய் அமைப்பது குறித்தும் அமைச்சர் இங்கு விளக்கம் அளித்துள்ளார். முன்னாள் சபாநாயகர் அசோக சபுமல் ரன்வல தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழக்க வாய்ப்புகள் உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் வழக்கறிஞர் அகலங்க உக்வத்த தெரிவித்துள்ளார். ஊடக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் சபாநாயகரான அசோக சபுமல் ரன்வலவின் கலாநிதி பட்டம் தொடர்பில் சர்ச்சை ஏற்பட்டிருந்தது. தனது கல்வி தகுமையை வெளிப்படுத்த நேரம் வழங்குமாறு அசோக ரன்வல கோரியுள்ளார். அதற்கமைய அவருக்கு நேரம் வழங்கப்பட்டுள்ளது.
அதற்குள் அவர் தனது சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறு சமர்ப்பிக்கவில்லை என்றால் அவரது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி பறிபோகும் என்று வழக்கறிஞர் கூறியுள்ளார். முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வலவின் பட்டப்படிப்பு தொடர்பில் ஏற்பட்ட சர்ச்சையை அடுத்து அவர் பதவி விலகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எரிசக்தி அமைப்பை வலுப்படுத்துதல் மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் ஒருங்கிணைப்பு திட்டம் மற்றும் ஆற்றல் செயற்பாடு ஆதரவு வசதி செயற்படுத்துவதற்கும் இருநூற்று முப்பது மில்லியன் டாலர் பெறுமதியான இரண்டு திட்ட கடன் வசதிகளை பெறுவது தொடர்பாக ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன் பேச்சுவார்த்தையை இலங்கை அரசாங்கம் நடத்தியுள்ளது. மேலே குறிப்பிடப்பட்டுள்ள இரண்டு கடன் வசதிகளில் இருந்து ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பொது மூலதன வளங்களின் கீழ் இருநூறு மில்லியன் டாலர் கடன் கிடைக்கின்றது. அதனை ஆற்றல் வழங்கல் திறன் மற்றும் நம்பகத்தன்மையை மேம்படுத்த புதுப்பிக்கத்தக்க ஒருங்கிணைப்பு மற்றும் நிறுவன திறனை மேம்படுத்தும் வகையில் உபயோகிக்கப்படுகின்றது. அத்துடன் காலநிலை எதிர்ப்பு, பரிமாற்றம் மற்றும் விநியோக வலையமைப்பை வலுப்படுத்துதல் மற்றும் மேம்படுத்துதல் ஆகியவற்றின் மேம்படுத்தப்பட்ட புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் ஒருங்கிணைப்பு மற்றும் கட்ட மேலாண்மை திறன்கள் உட்பட ஆற்றல் பயன்பாடுகள் தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் சலுகை பொது மூலதன வளங்களின் கீழ் தலா பதினைந்து மில்லியன் அமெரிக்க டாலர் இரண்டு தவணைகளில் பெறப்பட உள்ளது. முப்பது மில்லியன் டாலர் கடனின் முதல் தவணை மொரகொல்ல நீர் மின்சார திட்டத்தின் நிர்மாண மற்றும் பிந்திய நிர்மாண பணிகளை முடிப்பதற்கும், இரண்டாம் தவணையானது புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அபிவிருத்தியை நிறைவு செய்யும் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கும் பின்னர் பெறப்பட உள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு மேற்கண்ட கடன் வசதிகளுக்கு இரண்டு தனித்தனி கருவூல உத்தரவாதங்களை வழங்கும். இலங்கை மின்சார வாரியம் மற்றும் இலங்கை மின்சார நிறுவனம் கட்டடத்தை வலுப்படுத்துதல் மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் ஒருங்கிணைப்பு திட்டத்திற்கான நிர்வாக மற்றும் செயல்படுத்தும் முகவராகவும், எரிசக்தி செயல்பாட்டு ஆதரவு வசதிக்கான நிறைவேற்று மற்றும் செயல்படுத்தும் முகவராகவும் வாரியம் செயல்படுகின்றது. இலங்கை அரசாங்கத்தின் சார்பாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் கே எம் மகேந்திர ஸ்ரீவர்தன மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் சார்பாக ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கை வதிவிட பணிப்பாளர் தகாஃபுமி கெடோனா ஆகியோர் பத்தொன்பது டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று கொழும்பு திரைசேரியில் ஒவ்வொரு கடன் ஒப்பந்தத்திலும் கையெழுத்திட்டனர். இலங்கை மின்சார சபை மற்றும் இலங்கை மின்சார நிறுவனம் ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன் கையொப்பமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு பொதுமக்களின் பாதுகாப்புக்காக விசேட பாதுகாப்பு வேலை திட்டத்தை போலீசார் தயாரித்துள்ளதாக தெரிவித்து போலீஸ் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், மேல் மாகாணத்தில் மாத்திரம் ஆறாயிரத்து ஐநூறு போலீஸ் உத்தியோகத்தர்கள் இதற்காக கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். மக்கள் அதிகம் கூடும் வழிபாட்டு தலங்கள் மற்றும் கடைகளில் திருடர்கள் மற்றும் குற்றவாளிகளை அடையாளம் காண ஐநூறுக்கும் மேற்பட்ட சிவில் உடையில் போலீஸ் உத்தியோகத்தர்களை ஈடுபடுத்த எதிர்பார்த்துள்ளோம். கத்தோலிக்க தேவாலயங்கள் உள்ளிட்ட மத ஸ்தலங்களின் பாதுகாப்புக்காக நாடளாவிய ரீதியில் விசேட வேலை திட்டம் அமல்படுத்தப்பட்டு வருகின்றது. மேலும் உங்களை சுற்றியுள்ள அந்நியர்கள் மற்றும் சந்தேகத்திற்கிடமான நபர்களை பற்றி அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திற்கோ அல்லது போலீஸ் அதிகாரிகளுக்கோ தெரிவிக்கவும் எனவும் உங்கள் சொத்து மற்றும் பணத்தை பற்றி எப்போதும் அவதானமாக இருங்கள் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். மூன்று கட்டங்களின் அடிப்படையில் வாகன இறக்குமதி செய்வது தொடர்பில் அரசாங்கம் தீர்மானம் எடுத்துள்ளது. இந்நிலையில் வாகன இறக்குமதிக்கான முதலாம் கட்டத்தின் பிரகாரம் இறக்குமதி செய்யப்படும் மோட்டார் வாகனம் இறக்குமதி செய்யப்பட்ட ரசீது அல்லது சுங்கப்பதிவு தினத்தில் இருந்து தொன்னூறு நாட்களில் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு வரையறை விதித்துள்ளது. இது தொடர்பில் அந்த அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இறக்குமதி செய்யப்படும் மோட்டார் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படும் தினத்திலிருந்து தொன்னூறு நாட்களுக்குள் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட வேண்டும். இவ்வாறு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் குறிப்பிட்ட காலத்துக்குள் பதிவு செய்ய முடியாவிட்டால் அவ்வாறான வாகனங்கள் மோட்டார் வாகன திணைக்களத்தில் பதிவு செய்யப்படும் சந்தர்ப்பத்தில் சம்பந்தப்பட்ட இறக்குமதியாளர் மோட்டார் வாகன செலவு, காப்பீடு மற்றும் இறக்குமதி கட்டணங்கள் மற்றும் தாமத கட்டணங்களில் நாற்பத்தி ஐந்து சதவீதத்தை செலுத்த வேண்டும். குறித்த இறக்குமதியாளரால் விற்பனை நோக்கத்துக்காக இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை இறக்குமதியாளரின் பெயரிலோ வியாபாரத்தின் பெயரிலோ அல்லது பணிப்பாளர்களின் பெயரிலோ பதிவு செய்ய முடியாது. இவ்வாறு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் வாங்குபவரின் பெயரிலேயே பதிவு செய்யப்பட வேண்டும். இறக்குமதியாளர் ஒருவர் ஆறு மாத காலத்துக்குள் இறக்குமதி செய்த மொத்த கார்களில் இருபத்தி ஐந்து சதவீதத்தை வழங்கப்பட்டுள்ள தொண்ணூறு நாட்கள் கால அவகாசத்துக்குள் பதிவு செய்யாவிட்டால் குறித்த இறக்குமதியாளருக்கு முப்பத்தி ஆறு மாதங்களுக்கு வாகனங்களை இறக்குமதி செய்ய தடை விதிக்கப்படும். வாகனங்களின் பயன்பாட்டு காலம் தொடர்பில் தீர்மானம் எடுக்கும் போது வாகன உற்பத்தி மற்றும் கப்பல் அனுமதி பத்திரம் அல்லது விமான அனுமதி பத்திரம் என்பவற்றில் குறிப்பிடப்பட்டுள்ள திகதிகளின் அடிப்படையில் கணிக்கப்பட வேண்டும். வாகனத்தின் இயந்திரம் பாவிக்கப்படாமல் இருந்தாலும் சக்கரங்கள் பொருத்தப்பட்டு இறக்குமதி செய்யப்படும் போது பாவிக்கப்படாத புதிய வாகனங்களை இறக்குமதி செய்ய வேண்டும். அதிக அளவில் வாகனங்களை இறக்குமதி செய்வதையும் வாகனங்களை பதுக்கி வைப்பதையும் தடுப்பதே இதன் நோக்கம். நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பை பாதுகாக்கும் நோக்கில் இந்த நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது.
அனலைத்தீவிலிருந்து மீன்பிடிக்க சென்று இயந்திர கோளாறு காரணமாக இந்தியாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட மூன்று மீனவர்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தனர். இவர்களில் இரு மீனவர்கள் யாழ்ப்பாணம் அனலைத்தீவைச் சேர்ந்தவர்கள், ஒருவர் மட்டக்களப்பு பந்தாரமூலையைச் சேர்ந்தவராக உள்ளார். இவர்கள் கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்னர் அனலைத்தீவு கடற்பரப்பில் கடந்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த வேளை இயந்திர பழுதின் காரணமாக இந்தியாவின் கரையோரத்தை சென்றடைந்தனர். இதன் பின்னர் இவர்களை சிறைப்பிடித்த இந்திய கடற்படையினர் சிறிது காலம் சென்னை புழல் சிறையிலும் அதற்கு பின்னர் திருச்சி இடைத்தங்கல் முகாமிலும் தங்க வைத்தனர். அண்மையில் புதிய அரசாங்கம் பதவியேற்றதற்கு பின்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனான உரையாடலிலும் புதிய கடற்தொழில் அமைச்சர் அவர்களின் முயற்சியினாலும் குறித்த மூன்று மீனவர்களும் இன்றைய தினம் விடுவிக்கப்பட்டனர். இவர்களில் அனலைத்தீவைச் சேர்ந்த நாகலிங்கம் விஜயகுமார் முப்பத்தாறு வயது, ஒரு பிள்ளையின் தந்தை, மைக்கேல் பெர்னாண்டோ நாற்பத்தி நான்கு வயது, மூன்று பிள்ளைகளின் தந்தை ஆகிய இருவரும் அனலைத்தீவைச் சேர்ந்தவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
செல்வம் மைக்கேல் பெர்னாண்டோ. நான் ஆறாம் மாதம் பத்தாம் தேதி தொழிலுக்கு போய் அடைந்து இந்தியா குழல் ஜெயிலும் இருந்து திருச்சி சிறப்பு முகாமில் இருந்தேன். எனக்கு முதல் அமைச்சர் அவருடன் கதைச்சு எனக்கு ஒரு உதவியும் செய்யவும் இல்லை, எனக்கு ஒரு பலனும் அடிக்கலை. நான் ஒரே சிறைக்கு கிடந்து ஒரே ஆளுதன்று கிடந்தேன். இப்போ புது அமைச்சர் வந்த பிறகு, இலங்கை அரசாங்க அதிபர் ஜனாதிபதி அவர்கள் வந்தது பிறகு எல்லா உதவியும் செய்து எங்களை ரெண்டு நாட்டுக்காரருக்கும் நன்றி. அவை செய்த உதவிகளுக்கு எல்லாம் நன்றி. எங்களுக்கு டிக்கெட்டு காசு எல்லாம் அவையே தந்து எங்களை மீட்டு கொண்டு வந்து எங்களை மண்ணிலேயே விட்டுட்டார்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.
வணக்கம். இன்றைய தினம் பல துன்பங்களுக்கு மத்தியிலும் இந்த இலங்கை வாழ் மீனவர்கள் பல இன்னல்களுக்கு மத்தியிலும் வாழ்ந்து வருகின்றார்கள். ஏனென்றால் கடற்தொழில் என்பது ஒவ்வொரு நாளும் கடலுக்கு செல்லும் போது அவர்கள் உயிர்களையும் துச்சமென மதித்துக் கொண்டுதான் கடலுக்கு போகிறார்கள். இந்த நிலையில் அசாதாரண சூழ்நிலை காரணமாகவும் அவர்களது இயந்திர கோளாறு காரணமாகவும் இந்த இயந்திர கோளாறு காரணமாக அவர்கள் கரையொதுங்கி இந்தியாவுக்கு சென்ற நிமித்தமாக அங்கே பல காலம் படகிலும் தண்ணி இல்லாமல் பல துன்பங்களை அனுபவித்து இந்தியா கரையொதுங்கி ஏழு மாசங்களாக குறைந்தது ஏழு மாசமும் நாலு மாசமும் கிட்டத்தட்ட வாழ்ந்திருக்கிறார் இந்தியாவில். இன்றைய எமது அரசாங்கம் அன்ற திசாநாயக்காவின் அரசாங்கமும் கடற்தொழில் நீதியவள அமைச்சர் சந்திரசேகரன் முயற்சியின் காரணமாகவும் அதே நேரம் அரசாங்கத்தின் நிதி உதவியுடனும் இவர்களை இன்று இலங்கையை கொண்டிருக்க முயற்சி எடுத்து இன்று எமது ஆட்சி அமைத்து ஒரு மாசங்கள் ஆகின்ற நிலையில் கூட எமது கடினமான ஒரு ஒத்துழைப்பின் காரணமாக, ஏனென்றால் குடும்பங்களுடன் இணைக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. ஏனென்றால் இவர்களை தங்கி வாழ்கின்ற சமுதாயம், ஏனென்றால் இவர்கள் தொழிலுக்கு போனால்தான் அவர்களது வீடுகளிலும் வருமானம் ஒன்று வந்து கொண்டிருந்தது. இதன் காரணமாக இந்த வருமானங்கள் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. அதன் காரணமாக இந்த முயற்சியின் காரணமாக அவர்களை இன்று இலங்கைக்கு எடுத்திருக்கிறோம். இதே மாதிரி பல மீனவர்களும் பல தரப்பட்டவர்களில் இந்தியாவில் பிடிபட்டு வந்திருக்கிறார்கள். இன்று அரசாங்கம் என்ற முறையில் எமது அரசாங்கம் அமைத்து குறுகிய காலத்திலேயே இந்த அவர்களை கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுத்து இந்த இடத்தை கொண்டு வந்திருக்கிறோம். எதிர்வரும் காலத்தில் நாங்கள் மீனவ சமுதாயம் பக்கமாக எங்களுடைய கடத்தொழில் அமைச்சர் என்ற ரீதியிலும், அதே நேரம் வடக்கு கிழக்கு பகுதி என்பது கடல் வளம் நிறைந்த இடம், எழுபது வீதத்துக்கு அதிகமான கடல் வளம் இருக்கிறது. அதே நேரம் எமது மீனவ சமுதாயத்தை பாதுகாப்பதற்கான எங்களோட அரசாங்கத்தால் கூடிய நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கான பாதுகாப்புக்கான உத்தரவாதத்தையும் பெற்றுக் கொடுப்போம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன்.